எம்ஜிஆர் வாழ்க்கையில் ஒளிந்திருந்த ஏழாம் எண்ணின் மர்மம் தெரியுமா? இத கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரோட வாழ்க்கை பயணத்துல ஒவ்வொரு திருப்புமுனையும் ஏழாம் எண்ணோட தொடர்புடையதா அமைஞ்சிருக்கு. அந்த அதிசயத்தை பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு கேரளாவின் கண்ணூரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். அன்றைய காலத்திலேயே விதி அவருக்கு பெரிய எதிர்காலத்தை எழுதி வச்சிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு வறுமையில் வாடிய குடும்பம். ஆனா கலைத்தாகம் மட்டும் பெருசா இருந்தது. பத்து வயசு சின்ன பையன் சினிமா கனவோட வீட்டை விட்டு கிளம்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு சின்ன சின்ன வேடங்கள், நடன காட்சிகள்னு போராடி போராடி கதாநாயகனா உயர்ந்தார். ராஜகுமாரி படம் அவரை நாயகனா அறிமுகப்படுத்திச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு திரையுலகத்தின் உச்சத்திலிருந்த நேரம். அண்ணா கருணாநிதி கூட்டணி. திமுக கட்சியில் இணைந்து மக்கள் சேவை செய்ய ஆரம்பிச்சாரு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு திரையில் மட்டும் இல்லாம சட்டமன்றத்திலையும் அவரோட குரல் ஒலிக்க ஆரம்பிச்சது. முதல் முறையா எம்எல்ஏ ஆனார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு அதிமுக கட்சியை தொடங்கி முதல்வரா பதவியேற்றார். தமிழக அரசியல் வரலாற்றில் புதிய அத்தியாயம் தொடங்குச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு பத்து வருஷ ஆட்சிக்கு பிறகு மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்ச தலைவர் இந்த மண்ணை விட்டு விடை பெற்றார். தமிழ் மக்களோட வாழ்க்கைய மாத்தின தலைவர் ஒரு எண்ணோட மர்மத்தோட வாழ்ந்து மறைஞ்சார். கலைஞர், தலைவர், முதல்வர்னு பல உயரங்களை தொட்ட எம்ஜிஆரோட வாழ்க்கையில ஏழு எண்ணோட மர்மம் என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் புரியல. மக்கள் திலகம் எம்ஜிஆர் எப்படி எல்லாத்துலயும் தனித்துவமா இருந்தாரோ, அதே போல அவரோட வாழ்க்கை பயணமும் இந்த ஏழு எண்ணோட மர்மத்தோட தனித்துவமா அமைஞ்சிருக்கு. உங்க கருத்தை கீழே பதிவு செய்யுங்க நண்பர்களே.